VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதாவது ஸ்கூல் டாஸ்க் தான் நடக்குது. எல்லா சீசன்லயுமே இந்த டாஸ்க் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் நாள் அப்படிங்கிறதுனால நிறையவே சொதப்பல்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல நிறையவே சண்டைகள் இருந்துச்சுங்க. தீபக்கை பொறுத்தளவுல சிவகுமாரை வச்சு செய்யறாரு. ஜாக்லின் வந்து சௌந்தர்யா, முத்துக்குமரன், தீபக் பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்காங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவு ஸ்டார்டிங்லயே வீட்டு பணி டாஸ்க் தான் காட்டுறாங்க. இந்த டாஸ்க் பொறுத்தளவுல கார்டன் ஏரியால தான் நடக்குது. அதாவது வாப்லி போர்டுல பந்தை வச்சு கூடைக்குள்ள உருட்டணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல ஒவ்வொரு அணியில இருந்தும் தலா மூணு நபர்களை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. அந்த வகையில ஆண்கள் அணியில இருந்து ஜெஃப்ரி, விஷால், சிவகுமார் இந்த மூணு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. அதே மாதிரி பெண்கள் அணியில இருந்து ரயான், மஞ்சரி, பவித்ரா இந்த மூணு பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த தேர்வு செய்யறதுலயும் பெண்கள் அணியில ஒரு குழப்பம் வருது, சண்டைகள் வருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரயான், மஞ்சரி இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல இந்த கேம் நாங்க ஆடி இருக்கோம், பீச்ல நிறைய வாட்டி விளையாண்டுருக்கோம், அதனால எங்களுக்கு ஈஸியா இருக்கும், எங்களுக்கு வாய்ப்பு தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே ஓகே நீங்க போய் விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை வச்சுதான் ஜாக்லின் வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. வேற எதுவும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே நடந்த பிரச்சனை தான். அதாவது முதல் மூணு வாரங்கள்ல சௌந்தர்யா வந்து ரொம்பவே இன்னசென்டா நடிச்சிருப்பாங்க. அந்த நேரங்கள்ல சௌந்தர்யா வந்து விளையாட தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தர மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் இருக்குது, ஜாக்லின்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை தான் இந்த இடத்துல நினைவூட்டுற மாதிரி ஜாக்லின் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. எதுக்காகன்னா இந்த இடத்துல சௌந்தர்யா தான் கேம் ஆட தெரிஞ்ச ரயானும் மஞ்சரியும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பிடிச்சுக்கிறாங்க ஜாக்லின். என்னம்மா இதுக்கு முன்னால நீ அப்படி பேசுனியே, இப்போ எதுக்காக மாத்தி பேசுற, வாய்ப்பு கொடுக்காதவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் தானே சண்டை போட்ட, இன்னைக்கு கேம் விளையாட தெரிஞ்சவங்க விளையாட போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறியே, எதுக்காக மாத்தி மாத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து சௌந்தர்யாட்ட கேட்கறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இவங்க உண்மையை பேசின உடனே சௌந்தர்யா கிட்ட பதில் இல்லை, எப்பவும் போலவே இரிட்டேட் பண்ற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு நேரா போயிடுறாங்க. போறது மட்டும் இல்லாம கேமராவை பார்த்து புலம்பிட்டு இருக்காங்க. ஜாக்லின் முதல்ல பண்ணும்போதெல்லாம் தப்பா தெரியல, இப்ப அவளுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தான் புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வந்து கேமராவுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா ஜாக்லினை பொறுத்தளவுல டாஸ்க் விளையாடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற நபரே இல்ல. அவங்கள பொறுத்தளவுல உன்னோட உண்மையான முகத்தை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இந்த டிராமா எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இருந்தாலும் சௌந்தர்யா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல தர்ஷியா கிட்ட சொல்றாங்க, சௌந்தர்யா முதல்ல இப்படித்தானே பிரச்சனை பண்ணா, இனிமேல் டாஸ்க்கு ஆளை தேர்வு பண்ணும்போது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவுக்குலாம் வர்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டாஸ்க்கும் நடக்குது. டாஸ்க்கை பொறுத்தளவுல பெண்கள் அணி தாங்க வின் பண்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்கள் அணி தான் வின் பண்ணிருக்கணும். அதாவது முடிய போற நேரத்துல ஆண்கள் அணி வந்து முப்பத்தி ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காங்க, பெண்கள் அணியை பொறுத்தளவுல முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. ஆனா கடைசியா விளையாட வந்த சிவகுமாரை பொறுத்தளவுல அந்த வாப்ளி போர்டை ஆட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல உள்ள இருந்த அஞ்சு பாயிண்ட கீழே விழ வச்சிடுறாரு. இதன் காரணமாக பெண்கள் அணி ஜெயிச்சிருது. ஆனா சிவகுமார் இப்படி போர்டு ஆட்டும் போது தீபக் செம காண்டாயிடுறாரு. யோ பார்த்து விளையாடியா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. எப்படினாலும் இந்த டாஸ்கை பெண்கள் அணி வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் தீபக்கை பொறுத்தளவுல சிவகுமார்ட்ட பேசிட்டு இருக்காரு. என்னங்க ரெண்டு ரவுண்டு விளையாண்டுட்டீங்க, மூணாவது ரவுண்ட்ல போர்டு ஆட்டி கீழே விழ வச்சீங்கன்னா என்ன அர்த்தம், கேம்னா ஒழுங்கா விளையாட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமா தான் பேசினாரு. உண்மையாவே தீபக்கு இந்த இடத்துல எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல என்ன கருத்துக்களா இருந்தாலும் ஓப்பனா சொல்றாரு. என்னை பத்தி எவன் நினைச்சாலும் பரவாயில்லப்பா, என் மனசுல இருக்க நான் ஓப்பனா பேசுறேன் அப்படிங்கிறதுல அவர் எப்பவுமே உறுதியா இருக்கிறாரு. போன வாரம் கூட பார்த்திருப்பீங்க, விஜய் சேதுபதி எபிசோட்லயே ஜாக்லினை தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் இந்த இடத்துல சிவகுமார் வந்து ரொம்பவே மூட் அவுட் ஆயிடுறாரு. ரஞ்சித் கிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. அவர் கத்துற மாதிரி எனக்கும் கத்த தெரியும், ஒரு அஞ்சு நிமிஷம் போதுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. தலைவா நீ கத்து தலைவா, அதுதானே எங்களுக்கு தேவை, எதுக்காக போலியா நடிச்சுக்கிட்டு இருக்க? அதாவது ரஞ்சித் எப்படி போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரியே தான் சிவகுமாரும் போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்ப இவங்களோட உண்மையான முகத்திரை கிளிய போகுது அப்படிங்கறதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவங்கள பொறுத்தளவுல அதை மறைச்சு வைக்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சிவகுமார் என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டென்ஷனா இருந்தீங்க அப்படின்னா என் கண்ணத்தை கிழிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவரும் கண்ணத்தை கிள்றாரு, இப்போ பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறாரு. இதை பார்க்கும்போது கொஞ்சம் கிரிஞ்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சிவகுமாரை பொறுத்தளவுல பல இடங்கள்ல ஜாக்லின் தலையை தடவுறதா இருக்கட்டும், கண்ணத்தை கிள்றதா இருக்கட்டும், அதே மாதிரி சௌந்தர்யா கிட்ட தோல்ல கைப்படவான்னு சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசனோட தடவல் மன்னன் சிவகுமாரா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஆண்கள் அணியை பொறுத்தளவுல வீட்டு பணி செய்யறதுக்கான டீம் எல்லாமே பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் அறிவிக்கிறாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வீடு Bigg Boss ரெசிடென்ஷியல் ஸ்கூலா மாறுதுங்க. அதாவது ஸ்கூல் டாஸ்க ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பிரின்சிபலா வர்ஷினி இருக்கிறாங்க, வைஸ் பிரின்சிபலா அருண் இருக்கிறாரு. மாரலே இல்லாத ஜாக்லின் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சரா இருக்கிறாங்க. தமிழ் ஆசிரியரா மஞ்சரி இருக்கிறாங்க, பிடி மாஸ்டரா ஜெஃப்ரி இருக்கிறாரு, வாட்ச்மேனா சிவகுமார் இருக்கிறாரு. இதுல பிரின்சிபலா இருக்கட்டும் இல்லைன்னா வைஸ் பிரின்சிபலா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க. அதாவது அருணை பொறுத்தளவுல எப்படியாவது தன்னோட எக்ஸ் மனைவியான வர்ஷினி கூட சேரணும் அப்படிங்கறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கணவரா காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லயும் எட்டு நபர்களுக்கு எப்படி கேரக்டர் அப்படிங்கறத Bigg Boss கொடுத்திருக்காரு. இதுல ராணுவ பொறுத்தளவுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதையுமே ஃபாலோ பண்ணாத கடைசி பெஞ்ச் பையனா இருக்கிற ஒரு மக்கு பையன் தான் ராணுவ அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் கொடுத்திருக்காங்க. சத்யாவை பொறுத்தளவுல யார் பேச்சையுமே கேட்காம திமிரா தன்னோட இஷ்டத்துல இருக்கிற ஒரு நபரா காட்டுறாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல நல்லா படிக்கிற குழந்தை, அதாவது படிப்பிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். பவித்ராவை பொறுத்தளவுல ஒரு பணக்கார வீட்டுல இருக்கிற பணத்திமிர் பிடிச்ச ஒரு பெண்ணா காட்டுறாங்க. ரியாவோட கேரக்டர் வந்து எல்லாரையுமே குறை சொல்லிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி ஆனந்தியை பொறுத்தளவுல கள்ள களவாணி, அதாவது எந்த பொருளை பார்த்து பிடிச்சிருந்தாலும் அதை களவாண்டுருவாங்க. முத்துக்குமாரனை பொறுத்தளவுல ஆசிரியருக்கு பிடிச்ச மாணவர், அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் போய் போட்டு கொடுக்குற மாதிரி கேரக்டர்.
தீபக்கை பொறுத்தளவுல ஆசிரியர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம யார் என்ன தப்பு பண்ணாலும் பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்பை கேரக்டர் கொடுத்துருக்காங்க. டாஸ்கோட ரூல்ஸா இருக்கட்டும் எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சுங்க. ஆனா போட்டியாளர்கள் அதுக்கு தகுதியானவங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஆமாங்க, இப்படி எட்டு பேருக்கு மட்டும் தான் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்க எல்லாருமே அவங்களோட கேரக்டர் அவங்களே கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷாலை பொறுத்தளவுல நான் வந்து தர்ஷிகாவை காதல் பண்ண போறேன் அப்படிங்கிற அவர் ஒரு கேரக்டர் கிரியேட் பண்றாரு. அதே நேரத்துல சத்யா வந்து நான் பவித்ராவை காதல் பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. ராணுவும் நானும் பவித்ராவை காதல் பண்ண போறேன், இருதலை காதலா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல ரியா வந்து நான் சத்யாவை காதல் பண்ண போறேங்கிறாங்க. ஆக மொத்தத்துல பிளஸ் டூல எல்லாருமே காதல் மட்டும் தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வரானுங்க Bigg Boss வீட்டுக்குள்ள. இதெல்லாம் ஓகே தான், இவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா டீச்சரா இருக்கிற ஜாக்லின் வேற லெவல்ல பிளே பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்கள பொறுத்தளவுல மாரல் டீச்சர், அவங்க வந்து எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பூமர் மாதிரி நடிக்கணும். ஆனா ஜாக்லின் அப்படி பண்ணுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல ஆணும் பெண்ணும் சரிக்கு சமம், எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏம்மா உனக்கு கொடுத்துருக்க கேரக்டர் பூமர் கேரக்டர்மா, பூமர் கேரக்டர்ல இருந்துகிட்டு இதை பேசுறியே, நீ கேரக்டரே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்க் தொடங்குதுங்க. முதல்ல அசம்பிளி தான் நடக்குது. அசம்பிளி நடக்கும்போது பிரின்சிபல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஜாக்லின், அதாவது டீச்சரா இருக்கிற ஜாக்லின் வந்து பிரின்சிபலையே இடைமறிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு மோரலும் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீங்க எல்லாருமே இங்க மாணவர்களா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்கூலுக்கு போற அளவுக்கு மாணவர்கள் வெளியே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு சத்யா வந்து கவுண்டர் கொடுக்குறாரு. நீங்க சொன்ன மாரல் நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நல்லா இல்லையா பரவாயில்ல, உன் மூஞ்சி மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா இதெல்லாம் பாடி ஷேமிங் தானே, எதுக்கு இவ்வளவு கேவலமா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த வாரம் வீக்கெண்டை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஜாக்லின் சூப்பரா பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுவாரு. ஆமாங்க, எல்லா வாரமும் அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெண்கள் அணியில ஜாக்லின் எல்லாம் தப்பு பண்ணா அவர் கண்ணுக்கு தெரியவே செய்யாது. சரி, என்னதான் இருந்தாலும் டாஸ்க் நடக்குது. முதல்ல தமிழ் வகுப்பு தான் தொடங்குது. மஞ்சரி வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க கிளாஸ் எடுக்கிறாங்க மஞ்சரியை பொறுத்தளவுல சூப்பர் டீச்சரா இருந்தாங்க. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல காதல் கடிதத்தை பரிமாறுறதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் சரியா இருக்குது. இதுக்கிடையில பிரின்சிபலும் விசிட்லாம் வர்றாங்க. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸா நடிச்சவங்க யாருமே ஸ்டூடெண்ட்ஸாவே இல்ல அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஓவர் ஆக்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினோட கிளாஸும் தொடங்குது. அதாவது மாரல் கிளாஸ் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு மாரலே இல்லாம தான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஆண்களும் பெண்களும் ஒன்னா உட்காருங்கன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல உங்களோட மாரல் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு போட்டியாளர்ட்டையும் கேட்கறாங்க. இதுல பல பேர் வந்து நான் அவளை காதல் பண்றேன், நான் இவனை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு டீச்சரா கண்டிச்சிருக்கணும். ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல சூப்பர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்கள பொறுத்தளவுல எப்பவுமே டாஸ்கை பயன்படுத்தி வன்மத்தை கொட்டுவாங்க. அதே மாதிரி தான் இந்த டாஸ்கை பயன்படுத்தி முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேர் மேலையும் வன்மத்தை தான் கொட்டினாங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருமே செம காண்டா இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த அளவு அவங்கள பொறுத்தளவுல அவ்வளவு விஷயங்களை தூண மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இவங்க கிளாஸ் நடக்கும் போதும் பிரின்சிபல் வந்து விசிட்லாம் பண்றாங்க. அந்த நேரம் விஷால் வந்து தர்ஷிகாவுக்கு ஒரு காதல் கடிதம்லாம் எழுதியிருக்காரு. இதை பார்த்த பிரின்சிபலை பொறுத்தளவுல அந்த லெட்டரை வாங்கி கிழிச்சு அவர் மூஞ்சிலே போடுறாங்க. இதுக்கு ஜாக்லின் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு மாணவர்களை கண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குது, அந்த கிளாஸ்ல ஒருத்தன் லவ் லெட்டர் எழுதி ஒரு பொண்ணுக்கு கொடுக்க போறான், டீச்சரா நீயே கண்டிச்சிருக்கணும், பிரின்சிபல் கண்டிக்கிறத கண்டிக்க கூடாதுன்னு சொல்ற, நீங்க என்னதான் இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வரீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியலையே. ஆமாங்க, இவங்களை பொறுத்தளவுல ஆணும் பெண்ணும் சரிக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல ஒரு டாஸ்க்ல தோத்துட்டாங்க அப்படின்னா ஆண்கள் இப்படி விளையாட இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து நானும் ஆணுக்கு சமமானவள் அப்படிங்கிறத ஸ்மோக்கிங் ரூமுக்கு போறதுல மட்டும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. இப்படி ஜாக்லினோட கிளாஸை பார்க்கும்போது இதுவரையே எந்த சீசன்லயுமே ஆசிரியரா வந்தவங்க யாருமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இவ்வளவு கேவலமா, அதாவது ஆசிரியர் மாதிரியே இவங்க நடந்துக்கல. ஆசிரியரா இருக்கிறவங்க யாராவது ஜாக்லினோட கிளாஸை பார்த்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜாக்லினை திட்டு தீர்த்திருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இப்படி இவங்களோட கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜெஃப்ரி வந்து பிடி கிளாஸ் எடுக்கிறாரு. இதுல ராணுவ ஒத்துழைக்கவே இல்லை. அதாவது பிடி மாஸ்டர் சொன்னது எதையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராணுவ நின்னுகிட்டு இருக்காரு. டாஸ்கை ஒழுங்கா பண்ண முடியல. ஜெஃப்ரிக்கெல்லாம் செம காண்டாகுது. அதுக்கப்புறமா வைஸ் பிரின்சிபலா இருக்கிற அருண் வந்து ராணுவ கூப்பிட்டு தனியா பேசுறாரு. எப்பா உன்னோட கேரக்டர் வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், இருந்தாலும் டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்கும்போது நீ கேட்கணும்ல, மத்தபடி நீ ரூல்ஸ் மீறதெல்லாம் ஓகே தான். அதே நேரத்துல நீ எந்த கிளாஸையுமே நடக்க விடாம பண்ணேன்னா அது எப்படி, டாஸ்க்கு ஒத்துழைப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி ராணுவுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஆனா ராணுவ பொறுத்தளவுல திரும்பவும் அவர் இஷ்டத்துக்கு தான் இருந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள் எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ராணுவ தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் நம்ம சொதப்பிட்டோம், நாளைக்காவது சரியா விளையாடணும் அப்படின்னா கிளாஸ் நடக்கிற நேரங்கள்ல நம்ம கேரக்டர்ல நம்ம இருக்க வேண்டாம், கிளாஸை கவனிப்போம், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கலாம், கண்டென்ட் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த இடத்துல எல்லாருமே ராணுவ நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொன்ன உடனே ராணுவுக்கு கோவம் வந்துருது. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாலாம் சொன்னாங்க. உடனே ராணுவ வந்து சௌந்தர்யா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீயும் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் தான் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இப்படி ராணவ் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது. அதே மாதிரியே அன்ஷிதா ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் சண்டை வருது. அதுக்கப்புறமா நம்மளோட அருண் வந்து ராணுவ சமாதானப்படுத்துறாரு. எப்பா எல்லாரும் கூட ஒத்துப்போப்பா, இல்லைன்னா எல்லாரும் ஒன்னா ஒதுக்கிடுவாங்க, அவங்க எல்லாரும் குரூப் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஆனா ராணவ் அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன எல்லாருமே இப்ப தனிமைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க, என்ன ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டேங்காங்க, என்ன பல இடங்கள்ல அசிங்கப்படுத்துறாங்க, எனக்காக அவங்க யாரும் விளையாட போறது கிடையாது, என்னோட விளையாட்டை நான் தான் விளையாடி ஆகணும், என்னோட கேமை நான் ஆடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறமா ராணுவ பொறுத்தளவுல நார்மலா பேச தொடங்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால ஒரு சண்டை. அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஆண்கள் அணியில ஸ்கூல் இன்சார்ஜா இருக்கிற யாருக்குமே சமைக்க தெரியாது. அதனால ஸ்டூடெண்டா இருக்கிற தீபக் வந்து ஹெல்ப்புக்கு போயிருப்பாரு.
இதை தான் மஞ்சரி தடுத்திருப்பாங்க. அதாவது ஸ்கூல் நிர்வாகம் தான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சமைச்சு போடணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸா இருக்குது. அந்த ரூல்ஸை மீறி நீங்க எதுக்காக தீபக்கை சமைக்க விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல நம்மளோட அருண் வந்து கோவப்பட்டு பேசுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பெரிய வாக்குவாதம் ஆயிருது. அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல எதுக்காக பாசி மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் பாசி கிடையாது, நீங்க தான் பாசி மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. உடனே அருண் வந்து இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே, எதுக்காக இவ்வளவு பெருசா ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு ஜாக்லின் வந்து சப்போர்ட்டுக்கு வராங்க. என்ன தேவையில்லாம ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுற, இதெல்லாம் சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சண்டைக்கு வர்றாங்க. ஏமா எல்லா பிரச்சனையுமே நீங்க பெருசா ப்ரொஜெக்ட் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, ஒண்ணும் இல்லாத பிரச்சனையா இருக்கும், பெண்களுக்கு எதிராக இவன் இப்படி பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி அதை பெருசுபடுத்தி மக்கள் எல்லாருமே ஆண்களை தப்பா பேசணும், ஆண்கள் அணியை தப்பா பேசணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க பல நாடகங்களை நடத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. அதை தான் அருண் இந்த இடத்துல பதிவு பண்ணாரு. உண்மையை சொன்னாதான் கோவம் வரும்லங்க. அந்த வகையில ஜாக்லினுக்கு கோவம் வருது. இந்த சண்டையுமே ஓரளவு முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். கடைசியா Bigg Boss ஏ கூப்பிட்டு அருண் கிட்ட எப்பா ஸ்கூல் இன்சார்ஜா இருக்கவங்க மட்டும்தான் சமைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. ஜாக்லினை பொறுத்தளவு நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அதாவது இன்னைக்கான கிளாஸ் வந்து ஒழுங்கா நடக்கல, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுல ஆண்களையும் பெண்களையும் தனியா வச்சாதான் பிரச்சனை வரும், ஒன்னா உட்கார வச்சா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காமெடியா தாங்க இருந்துச்சு. இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல பாத்துருந்தீங்க அப்படின்னா இப்படிலாம் ஒரு கிளாஸ் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு பட் கேவலமா தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சொசைட்டியோட மினியேச்சர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகடா இவ்வளவு கேவலமா காட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இவ்வளவுதாங்க நடந்துச்சு. பெருசா இதை பத்தி விவரமா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. டாஸ்க் அப்படிங்கிற பேர்ல நம்மளை கொலையா கொன்னுகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கான எபிசோட்ல டாஸ்கை புரிஞ்சு டீச்சரா இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற போட்டியாளர்களா இருக்கட்டும், சரியா விளையாடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஜாக்லின் வந்து எந்த டாஸ்க் நடத்தினாலுமே அந்த டாஸ்க்ல அவங்களோட வன்மத்தை கொட்டுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.